அறிமுகம் காண கொண்டிருக்கின்ற அணி ஏர்போர்ட் திருச்சி ஏர்போர்ட் அணியினர்.
மீண்டும் ஒருமுறை நமது கபாடி போட்டிக்கு பரிசளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் விஜய் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்போது கௌத்தரசநல்லூர்
இரு அணிகளும் தலை சிறந்த அணிதான். கொஞ்சம் பார்வையாளர்கள் கொஞ்சம் இடம் விட்டு
வேந்தர் முகீத் அண்ட் பரவாயில்லை அவர்களும் வருக வருக என வரவேற்கிறோம். ஜல்லிக்கட்டு ரசிகர் அன்பு அண்ணன் நற்கடல் ஆர் எஸ் ஆர் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து கௌரவிக்கிறார்கள்.
தற்பொழுது கொண்டாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கைத்தட்டுங்க, எல்லாரும் கைத்தட்டுங்க,
கமிட்டி கொஞ்சம் கை தட்டுங்கப்பா. ஆடியன்ஸ்லாம்
கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. ஜல்லிக்கட்டு ரசிகர் வேந்தர் குட்டி அவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். விக்கே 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 போமா போமா. ஜல்லிக்கட்டு ரசிகர் வேந்தர் பரமாத்மா அவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து கௌரவிக்கிறார்கள்.
மதனே உங்களுக்கு ரவுண்டு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு? போய் ரெடி ஆகுப்பா. அரசனுடைய மகன் உங்களுக்கு ரவுண்டு சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு? போய் ஒரு போடியா.
மாணவ அவர்களுக்கு பொன்னாடை அறிவித்து கௌரவிக்கிறார்கள். அண்ணா அப்படியே உட்காருங்க, அண்ணா அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
அந்த ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் கோச்சிக்காம ஓரமா இன்னும் பாருங்க. பிளேயர்ஸுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஓரமா இன்னும் பாருங்க. யாரு லைன் நம்பர்? லைன் நம்பர் கையை தூக்குப்பா. தண்ணியில ஜக்கில தண்ணி இருக்கான்னு பாருங்க. ஹரீஷ் தூக்காதப்பா. பா கௌதம் சார் யாருப்பா லைன் நம்பரு?
இதற்கு அடுத்த போட்டியில் களம் காண வேண்டிய அரசங்குடி வளப்பக்குடி தயாராக இருக்கவும்.
ஜக்கில தண்ணி இருக்கான்னு பாரு. விக்கி. தண்ணி.
அதற்கும் அடுத்த சுற்றில் கோவிலடி திருப்பலாய்த்துறை.
சூப்பர் ராய். ராஜேஷ் கொஞ்சம் அவுட்டான பிளேயரை கொஞ்சம் கரெக்டாக உட்கார வச்சு இறக்கி விடுங்க. இப்போ அந்த டேபிள்ல உட்காந்துருக்கவங்கன்னா பிளேயர்ஸ் அவுட் ஆகிறதுக்கு உட்காந்துருக்கு. ஏர்போர்ட் மூன்று, கௌத்தரசநல்லூர் இரண்டு. ஒரு கோச் நின்னுங்க பின்னாடி. எதுக்கு இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? ஒரு டீமுக்கு ஒரு கோச் நின்னுங்க. கூந்தை கார்த்தி அண்ணன் அவர்களை போலீஸ் கார்த்தி. ஏர்போர்ட் ஏழு, ஏர்போர்ட் ஏழு, கௌத்தரசநல்லூர் ஐந்து. இப்போ அந்த ஏர்போர்ட் பின்னாடி இருக்கவங்களாம் கொஞ்சம் அந்த பிளேயர்ஸ் உட்காரக்காண்டி போட்ட டேபிள்ல கொஞ்சம் வழியை விட்டு உட்காருங்க. உள்ளூர்காரங்களும் இது பண்ண. ஏர்போர்ட் எட்டு, கௌத்தரசநல்லூர் ஐந்து.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே ஏர்போர்ட் எட்டு, கௌத்தரசநல்லூர் ஐந்து.
இதற்கு அடுத்த கட்டம் அரசங்குடி, வளப்பக்குடி ரெடியா இருங்கப்பா. அதனைத் தொடர்ந்து திருப்பால்துறை, கோவிலடி அவங்களும் ரெடியா இருந்துக்கோங்க. அந்த அவுட்டான பிளேயர்ஸ் உட்கார கொஞ்சம் இடம் விடுங்க. கேப்டனை தவிர ஏர்போர்ட் பதிமூன்று, கௌத்தரசநல்லூர் ஆறு.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே ஏர்போர்ட் பதிமூன்று, கௌத்தரசநல்லூர் ஆறு.
ஏர்போர்ட் பதிமூன்று, கௌத்தரசநல்லூர் ஆறு. பா கோச்சை தவிர பின்னாடி யாரும் நிக்காதீங்க. பிளேயர்ஸ் உட்கார முடியல பாருங்க. அவுட்டான பிளேயர்ஸ் உட்கார வைக்க இடத்த விடுங்க. லைன் பேர் இதெல்லாம் பாருங்கப்பா கொஞ்சம்.
ஏர்போர்ட் பதினாலு, கௌதரசநல்லூர் ஏழு. இப்போ அவுட்டான பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் உட்காருங்க. பின்னாடி கொஞ்சம் இடம் விட்டு நின்னுங்கப்பா ஆடியன்ஸ்லாம். டைம் அவுட். ஏர்போர்ட் பதினான்கு, கௌத்தரசநல்லூர் எட்டு. கௌத்தரசநல்லூர் time out over. Kautharasanallur third raid.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரை.
Time out. இப்போ பிளேயருக்கு என்னன்னு பாருங்க, ஸ்ப்ரே கொடுத்துருங்க.
அண்ணே, இந்த கௌத்தரசநல்லூர் பின்னாடி கொஞ்சம் ஒதுங்கி நின்னுக்கோங்கண்ணே. ஏர்போர்ட் பதினான்கு, கௌத்தரசநல்லூர் ஒன்பது. இக்கட்டம் முடிந்தவுடன் அரசங்குடியே வளவகுடி ரெடியா இருந்துக்கோங்கப்பா.
நடந்து முடிந்த முதல் பாதி ஆட்டத்தில் ஏர்போர்ட் பதினான்கு, கௌத்தரசநல்லூர் ஒன்பது.
முடிந்த
மாமா அடுத்த ரவுண்ட் அறிவிச்சிரு மாமா.
இந்த கட்டம் முடிந்தவுடன்
அடுத்த சுற்றில் அரசங்குடியே வளப்பக்குடி தயாராக இருக்கும்.
ஏர்போர்ட் பதினாறு, கௌத்தரசநல்லூர் ஒன்பது.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது.
Player is a no argument. Judge is official. நடுவரின் தீர்ப்பு இறுதியும் உறுதியுமாகும். நடுவரின் தீர்ப்பு இறுதியும் உறுதியுமாகும்.
பிளேயர்ஸ் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம்.
Player is a no argument.
Official கொடுக்குற டிசிஷன் எடுத்துக்கோங்க. நடுவரின் தீர்ப்பு இறுதியானதும் உறுதியானது. கௌத்தரசநல்லூர் பதிமூன்று, ஏர்போர்ட் பதினாறு. மூன்று புள்ளிகள் முன்னிலையில் ஏர்போர்ட். இந்த கட்டம் முடிவடைந்த உங்களுக்கு அடுத்த இக்கட்டம் முடிவடைந்தவுடன் அரசங்குடி மற்றும் வளப்பக்குடி அணி இரு அணிகளும் உடனே களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ரெடியா இருந்துக்கோங்க ரெண்டு டீமும். ஏர்போர்ட் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் கௌதரசநல்லூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடரும்.
அடுத்த கட்டத்திற்கு ஆட வேண்டிய அணியினர் அரசங்குடி ஏ அணியினரும் அதை எதிர்த்து விளையாடும் செய்யாமங்கலம் அணியினரும் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹரிஷ ஒரு சிறிய மாற்றம்.
ஏர்போர்ட் பதினெட்டு, கௌத்தரசநல்லூர் பதிமூன்று. பதிமூன்றுக்கு பதினெட்டு. இக்கட்டம் முடிந்தவுடன் அரசங்குடி மற்றும் வளப்பக்குடி இரு அணிகளும் உடனடி. ஏர்போர்ட் பதினெட்டு, கௌத்தரசநல்லூர் பதிமூன்று. ஏர்போர்ட் பதினெட்டு, கௌத்தரசநல்லூர் பதிமூன்று. ஏர்போர்ட்
தேர்ட்
கடைசி ஐந்து நிமிடங்கள். கௌத்தரசநல்லூர் தேர்ட் ரைட். கௌத்தரசநல்லூர் பதினான்கு, ஏர்போர்ட் பத்தொன்பது. கடைசி நான்கு நிமிடங்கள். ஏர்போர்ட் பத்தொன்பது, கௌத்தரசநல்லூர் பதினான்கு. ஏர்போர்ட் இருபது, கௌத்தரசநல்லூர் கௌத்தரசநல்லூர் பதினாலு, ஏர்போர்ட் இருபது. பா இக்கட்டம் முடிய போகுது. அரசங்குடி வளப்பக்குடி இரு அணிகளும் ரெடியா இருந்துக்கோங்க. இந்த அணி வெளியேறிய உடனே நீங்க உள்ளே ஏறணும். இதற்கு அடுத்து அரசங்குடி வளப்பக்குடி இரு அணிகளும் இந்த கட்டம் முடிந்த உடனே களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து திருப்ப திருப்பால்துறை அந்த அரசங்குடி வளப்பக்குடி ரவுண்டுக்கு அப்புறம் திருப்பலாத்துறை கோயிலடி அவங்களும் ரெடியா இருந்துக்கோங்க. நமக்கு உணவு அன்பளிப்பளித்த சுதர்சன் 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 அவர்களை மேடைக்கு நாளை காலை இட்லி வழங்கும் சுதர்சன். எங்களது ஜூனியர் அணியின் கேப்டன் வேலு சுதர்சன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காலையில் எங்கள் super raider Sudarshan, Thogur super raider. கௌத்தரசநல்லூர் பதினான்கு, ஏர்போர்ட் இருபது. லைவ் கொஞ்சம் ஓடல என்னன்னு பாருங்கண்ணே. எங்களது அண்ணன் கூந்தை கார்த்தி. Last three minutes.
ஏர்போர்ட் இருபத்தி ஒன்று, கௌத்தரசநல்லூர் பதினான்கு. இக்கட்டம் முடிந்தவுடன் அரசங்குடி அணியும் பலப்பக்குடியும் களம் இறங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து திருப்பலாத்துறை கோவிலடி. எல்லா அணிக்கும் அட்வான்ஸாக அறிவிச்சிட்டோம். இருபத்தி ஒன்று பதினாறு. நம்மளுக்கு தட்டு அன்பளிப்பு அளித்த பிஸ்கட் குரூப் முருகாவின் அன்பு தம்பிகள் கதிர் மற்றும் தங்கமணி அவர்களை. ஏர்போர்ட் இருபத்தி ஒன்று, கௌத்தரசநல்லூர் பதினான்கு. ஏர்போர்ட்டுக்கு two time out over, no more time out. Airport third raid, third raid, super tackle. Kautharasanallur பதினாறு, ஏர்போர்ட் இருபத்தி ஒன்று. தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஏர்போர்ட் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கௌத்தரசநல்லூர் அணியின் கேப்டனை அன்பு.